நமது நாட்டு அண்ணாதுரை போட்டாரு இந்த கொடியடா, அது மண்ட வெறிய நெடியடா, போட்டா தெரியாதடா. தாத்தா தாத்தா கொஞ்சம் கொடி குடு, அந்த பேரா பேரா ஏ தடியடு. தாத்தா தடியும் எடுக்கையில கொடிய பறந்துருச்சு தாத்தோய்.
Internet இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்கணும்னா,
இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா கோயிங் கேரளா.
ஸோ கேரளா போகிறோம், கேரளா போகிறோம். ஸோ அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ
நாங்கள் என்னைக்கு போகிறோம் டேட்டே சொல்ல மாட்டோம். நாங்கள் என்னைக்கு வேணால் அப்லோட் பண்ணுவோம்.
ஆமாங்க சார், நாங்கள் என்னைக்கு வேணால் அப்லோட் பண்ணுவோம். அன்றைக்கி நீங்கள் பார்த்து வீடியோ பார்த்தா மட்டும் உங்களுக்கு புரியும், சரியா? ஸோ நாங்கள் எதில் போகிறோம் பார்த்தீங்கன்னா வேனில் தான் யூஸ் போகிறோம். ஸோ இங்கே என்ன அலப்பி போட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா
பஸ்ஸு
வேன்ட்ரா இங்கேங்க வேணாம் பஸ்ஸாக பார்த்துருவோமா? நீனா பஸ்ஸாக வேணாம்,
பஸ்
பஸ்ஸு தானே, நான் வேனுக்கிறேன், வாங்க பார்ப்போம். சரி பார்த்தீங்கன்னா இங்கே அலப்பிக்கு போட் ஹவுஸுக்கு பார்த்தீங்கன்னா 10 மணி நேரம் ஆகும். 10 மணி நேரத்துக்கு நாங்கள் எங்கள் ஒரு கார் ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் எடுத்து வேனில் எடுத்து போயிருக்காங்க. அடுத்து நம்ம ஏறுவோம், ஓகேவா? அது நான் வாங்கியிருக்கேன்டா, வேன் ஃபுல்லாக ஸ்நாக்ஸ்டா.
என்ன சாமி இவன்?
ஏய் ரியலாடா. சரி கைஸ், நான் வேனில் ஏறிட்டு கண்டினியூ பண்ணுறேன். வேன் எப்படி காட்டுறேன், பாய். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது வேனுக்கு வந்து இருங்க காட்டுறேன். வேனுக்கு வந்துட்டோம், இப்போ காட்டுறேன். கீழே இங்கே JBL இருக்குது, இது ரெண்டு சைடும். நான் லாஸ்ட் சீட்டில் வந்து உட்காந்துருந்தேன் கேட்டீங்கன்னா இதாங்க சீட்டு. JBL இந்த ஒரு சன்ரூஃப் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க ஏசி நான் எங்களுக்கு வேணா முடிக்கிறேன், வேணா திறந்து வச்சுப்பேன், தெரியுதா? அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா சவுண்ட் ரூஃப் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சன் ரூஃப் இருக்குது. அதே மாதிரி இங்கே அப்படியே போனோம்னா தெரியுதா கைஸ்? இதாக இருக்குது நம்மளோட டிரைவிங் இடம், தெரியுதா? இங்கே இருக்கு கைஸ் இடம், இது இருக்குது இல்லை வேன். ஸோ பார்த்தீங்கன்னா கைஸ், இதான் கைஸ் இந்த டிரைவர் ஸ்பேஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இங்கே கார்பெட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அரபியில் ஏதோ எழுதியிருக்கு, நம்மளுக்கு தெரியாது. இங்கே இங்கே போட்டுருக்கு. இங்கேயும் சவுண்ட் ரூஃப்லாம் கொடுத்துருக்காங்க, தெரியுதா? அங்கே சுவிட்சஸ்லாம் இருக்குது, டிஜிட்டல் அது ஒன்று. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக் சிஸ்டம் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வேனோட மொத்த கண்ட்ரோல் சுவிட்சு லைட்டு ஃபுல்லாக லைட் எரியுங்க. ஸோ உங்களுக்கு காட்டுறேன் அந்த லைட் செட்டப் அது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த ட்ராட்டல் அந்த மாதிரிலாம் இருக்குது.
சைடில் லைட்டு போட்டாங்கய்யா, தெரியுதா? சரி, சைடில் சுற்றி லைட்டு போட்டாங்க. இப்படிதான் லைட், இதான் லைட்டு, இதான் லாசிம் லைட்டு.
கையறி.
ஓகேவா எனக்கு? இருங்க, ஜன்னல் இவ்வளோ பெரிய ஜன்னல் வச்சுட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க. வெளில நீங்கள் எங்க கூட பேச மாட்டேன். ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறாங்க சிவன், ஆட்டிடியூடு. ஸோ ஆட்டிடியூட் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஏசிக்குள்ள என்னடா எல்லாம். ஸோ இந்த வண்டி பற்றி 37 லட்ச ரூபாய்டா. என்ன நினைக்கிற இந்த வண்டியை பற்றி? ஒத்த 37 லட்ச ரூபாய்க்கு
வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட்.
ஏன் 37 லட்சம்? எங்க இரு மெர்சடிஸ் பென்ஸோட வண்டி. ஏய் வண்டி கிளம்புதியா? ஏய் எத்தனை மணி நேரம் இங்கே அலப்பிக்கு?
18.
ஏய் அப்படி அப்படி உட்காந்து சொல்ல, அப்படி உட்காந்து கை கை வெட்டிடும்டா, உள்ள வாடா.
உள்ள போய் ஒண்ணுமே தெரியல.
அப்படிதான் உட்காரணும்,
இவ பாருடா, இவ இங்க ஒருத்தி மனசு நிக்கிறாடா.
தலையெல்லாம் வெளில விடக்கூடாது.
தலைய ஒண்ணா இங்க
ஏ காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு கூத்துருவாங்களா? ஸோ அங்கே அவங்க பிராண்டிங் கொடுத்துருக்காங்க, தெரியுதா? அரே ஸ்டெப்புக்கு லைட்லாம் கொடுத்துருவாங்க, தெரியுதா? ரோஸ் ஸ்டெப்புக்கு லைட்டு. அதே மாதிரி இங்கே சைடு வந்துட்டாங்க. இங்கே நம்மளுக்கு ஏசி இருக்கு. ரெண்டு ஏசி எனக்கு போட்டுப்போம். ஏசி ஓடுச்சுன்னா பார்ப்போம். ஸோ ஏசி ஓடுச்சுன்னா ரெண்டு ஏசியுமே எனக்கு தான். ஸோ ஜன்னலை திறந்துக்கலாம். ஸோ ஜன்னலே இங்கே இல்லை. ஸோ ஜன்னலை கொஞ்சம் திறந்துப்போம். நமக்கு இங்கே ஜன்னலே இல்லை. ஸோ ஜன்னலை திறந்துப்போம். அடி பரவாயில்ல இருந்தாலும் நல்லா தான் இருக்கு. இந்த டைம் லாப்ஸ் பார்த்துட்டு வாங்க. ஒரே நிமிஷம் இங்கே இருங்க. எடுங்க தெரியுதா? ஒரு நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ தெரியுதா? இந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ ஒரு டிசைனாக இருக்கு. பின்னாடி அழகா லேசர் மாதிரி இருக்கு. ஜாஸ்தி நடுவில் நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். தெரியுதா? பிளேடு மாதிரி வருது கை. எனக்கு அது ரியலில் பார்க்கும்போது ஏதோ ஒரு கையில் அப்படி டிசைனாக வருது. தெரியுதா? தெரியுதா எந்த மாதிரி?
ஃபில்டர் போட்டுக்கும் போதே எப்படி பேசுற?
அங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ப்ரொஜெக்டர் நினச்சேன், ப்ரொஜெக்டர் இல்லை. ஆனால் இப்போ ஒரு அந்த 300 ரூபாய்க்கு லைட்டு பார்த்தாங்க. அதுலேயே நிறைய விதவிதமாக இருக்குது. ரெட் கலர் உள்ள நான் பார்த்தா ரெட் கலர் அவ்வளோ வரல. ரெட் கலர் கீழே தான் வந்துருக்கு. அதான் நிறையா இருக்குது.
ரெட் கலர் காலில் தான்
அது அவ்வளோத்தையும் படி இப்போ மணி பார்த்தீங்கன்னா 7:40 ஆச்சு. ஸோ 7:40 ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வேறு என்னென்ன லைட்டு போடுறாங்களோ அப்பப்போ நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த லைட் போட்டிருக்காங்க. ஸோ அதனால நான் வந்து வேறு ஏதாவது லைட்டு போட்டதுன்னு அப்போ காட்டுறேங்க. ஏன்னா ஐஃபோன் ரொம்ப சார்ஜ் நிற்க மாட்டேங்குது, ரொம்ப கவலையாக இருக்குது. சரி, ஐஃபோன் 12 ப்ரோவில் சார்ஜ் நிற்க மாட்டேங்குது. ஸோ நான் வந்து எப்பப்போலாம் அந்த லைட்டை ஒவ்வொரு லைட்டாக போடுறாங்களோ அப்போ போடுறேன். ஏன்னா பாட்டு ஓடுதா, காப்பி ரைட் வந்துடும். சரி, நான் லைட்டு போட்டு காட்டுறேன். ஸோ என்ன ஒரு 50 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் கூட தாண்டல எங்கள் ஊரில் இன்னும் 20 கிலோமீட்டர் கூட தாண்டல. ரொம்ப நேரம் ஒரு நாளைக்கு இங்கே காலையில் 2 மணி போல தான் போய் சேருவோம். நான் காட்டுறேன், வேறு லைட் பண்ண காட்டுறேன். டேடன் நம்ம வேன் பார்த்தீங்கன்னா மோசம் நின்றுட்டு இருக்கு தெரியுதா? ஸோ பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடலான்னு இறங்கியிருக்கோம். ஸோ அங்கே பெட்ரோல் போட்டுட்ருக்காங்க. ஸோ அங்கே பெட்ரோல் போட்டுட்ருக்காங்க. நம்மள மாதிரி ஒரு டூரிஸ்ட் பஸ் வந்துருக்கு தெரியுதா? நம்ம அங்கே நம்மள மாதிரி ஒரு டூரிஸ்ட் பஸ் வந்திருக்கு. ஸோ வாங்க, இதான் அவங்க வேன். அவங்க வேனை காட்டவே இல்லை ஏறும் போது. இதாங்க இஷ்டம் வேன் தெரியுதா? லைட்டிங் அப்படி இருக்குது, செம்மையாக இருக்கா, மாசா இருக்கா? ஸோ உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் உண்டிப்போம். ஸோ இங்கேருந்து வெல்கம்னு போட்டிருக்கோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும். வேனை சுற்றி சுற்றி காட்டுறேன். அப்படியே இங்கே வந்து இன்னும் இங்கேயும் லைட் இருக்குது தெரியுதா? ஸோ யாருக்காச்சும் ஃபோன்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்களே எவ்வளோ பேக்ஸ் எவ்வளோ பேக்கேஜ் இருக்குங்க. ஸோ அப்படியே நம்ம இன்சூரன்ஸ் சைடு பெட்ரோல் போட்டு லோயல் லக்ஸரிஸ் பெட்ரோல் போட்டுட்ருக்காங்க. அங்கே பெட்ரோல் போட்டுட்ருக்காங்க. ஸோ அங்கே அப்படியே போவோம் நம்ம. நான் சுற்றி கட்டுறேன், சுற்றி காட்டியாச்சு. இருந்தாலும் அப்படியே போவோம். ஸ்டெப்னி பார்த்தீங்களா? ஸ்டெப்னியில் பார்த்தீங்கன்னா என்ன ரவுண்டாக ஏதோ இருக்குது, ஏதோ லப்பர் டியூப் மாதிரி இருக்கு. மஹேந்திரா இது பென்ஸ் மாதிரி போட்டிருக்கு. இது பென்ஸான்னு தெரியல, மஹேந்திரா தான். க்ரூஸ். யாருக்காச்சும் இருந்தால் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தஞ்சாவூர் ஃபுல்லாக அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏசி கோச் இருக்குது, AC special edition AC coach. ஆனால் நாங்கள் நான் ஏசி வந்திருக்கோம். ஏன்னா ஏசி போட்டால் பட்ஜெட் எகிரிடும். ஸோ கேமரா வச்சுருக்காங்க. சரி, நான் வந்து இன்னும் நாங்கள் ஒரு 500 கிலோமீட்டர் கூட கம்ப்ளீட் பண்ணல, அதுக்குள்ள உங்களுக்கு வீடியோ எடுத்துட்டேன். ஸோ இன்னும் நாங்கள் போய் சேர்றதுக்கு ஒரு காலையில் 4 மணி ஆகிடுமாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கைஸ் மணி 9 மணி தாங்க கைஸ் ஆகுது. நாங்கள் போய் சேர்றதுக்கு விடிய காலையில் 4 மணி ஆகுதுமாங்க கைஸ். 4:30 மணி 5 மணி ஆகுமா. அங்கே இருக்காங்க ஆப்போசிட் பஸ், ஆப்போசிட்டில் உள்ள பஸ்ஸு நிற்குது தெரியுதா? ஓ, ஆப்போசிட் பஸ்ஸு. இது எங்கள் பஸ்ஸு வேன், இது பஸ்ஸு கிடையாது. இது இங்கே. சரி கைஸ், நான் போயிட்டு ஒரு எனக்கு ரொம்ப தூக்க கலக்கமாக இருக்கு. நான் தூங்கிட்டு அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன் விலாக. தூங்கலாம் மாட்டேன், சும்மா வீடியோ தான்.
കുടിച്ച കള്ള് കള്ളമൊന്നും പറയില്ലടാ, കുതന്ത്ര തന്ത്രമന്ത്രമൊന്നും അറിയില്ലടാ.
ஸோ கைஸ், நம்மளோட கோலி சோடா வச்சு குடிக்க போகிறோம். உங்களுக்கு பாட்டில் வேறு மாதிரி இருந்துச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை. ஸோ கோலி சோடா உடைக்க ட்ரை பண்ணுவோம் ஃபஸ்ட்டு.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.